இது ஒரு சுவையான அனுபவம் சொல்கிறது, சுவையான அனுபவம். நல்ல நல்ல அனுபவங்களை நாம் சொல்கிறோம். எனக்கு இப்போ இந்த அம்மா கொண்டு வந்து சேலையை பரிசு கொடுத்தாங்கல்ல, அவங்க கணவர் என்னுடைய மாணவர், செந்தூர் பாரி என்னுடைய மாணவர். அவர் பெருமையாக சொல்வார், இவர் எங்கள் வாத்தியார் அப்படிம்பார். ரொம்ப உதவிகள்லாம் செய்வார். பெரிய IPS officer, நிறைய பேர் என்கிட்ட படித்தவங்க இருக்காங்க, IAS ஆஃபீஸர்கள்லாம் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க, என்னை பார்க்குற போது ஒரு மரியாதை செய்வாங்கல்ல, ஐயா ஐயா நல்லா இருக்கீங்களா, இந்த இருக்கார், இவர் ஒரு மாணவர், அவர் அவங்க பேர் என்னங்க ஐயா? வெங்கடேசன். வெங்கடேசன் அவர் வெளிநாட்டில் இருக்கிறார் இப்போ. அவர் வந்து இப்போ வந்து சொல்கிறாரு, நான் உங்கள் பேச்சு அந்த காலத்தில் உங்களுடைய மாணவர் சார். அது இதெல்லாம் கேட்கறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. வாத்தியார் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சந்தோஷம் அடிக்கடி கிடைக்கும். ஏன்னா நம்மகிட்ட படிக்கிறதுல சில பேர் நம்மள அறியாமலே மேலே வந்துடுவாங்க. ஆனால் அவங்க சொல்கிற போது என்ன சொல்லுவாங்க, வாத்தியாருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுமேங்கிறதுக்காக உங்களால் தான் சார் வந்தேம்மா. நாம் அந்த உண்மையாக ஏற்றுக்கூடாது, கூடாது. நான் முந்தியெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருந்தேன். யாராவது இப்படிலாம் சொன்னாக்கா எனக்கு ஒரு தலை கணம் வந்துடும். பத்தியா நம்மகிட்ட படித்தவங்களாம் எப்படி இப்படிலாம் இருக்காங்க பார், பெரிய பெரிய ஆள்லாம் ஆகிட்டாங்க அப்படின்னு. எங்கள் காத்தாடி ராமமூர்த்தி ஐயா வந்து உட்காந்தா எனக்கு எப்போதுமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் வரும்போது அவங்க இருந்தாங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு அருமையான நடிகர் ஒருத்தர் வந்து என்னை அழகாக இனிமையாக நகைச்சுவை தர்றவர் வந்து இருக்கிறார். அதுவும் இந்த பெட்ரோல் பங்க்கில் நின்றுக்கிட்டு நீங்கள் பேசுகிறது இருக்குது பாருங்கள், அந்த விளம்பரத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. அதை பார்க்குற போதெல்லாம் இங்கே உங்களை பார்க்குற நினைப்பு எனக்கு வந்துடும். அதில் டெல்லி கணேஷ்கிட்ட நீங்கள் அவர் வந்து வண்டி வாங்கினதே பணத்தில் மிச்சப்படுத்தி தான் வாங்கினேன்னு சொல்கிறார். ஏதோ ஒரு கண் வைத்தியத்துக்கு ஒரு விளம்பரம் பண்ணுறாங்க. இப்போ இவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட படித்தேன், உங்கள்கிட்ட படித்தேன், நல்லா இருக்கேன். நாம் ஒரு 36 வருஷம் ஆசிரியராக இருந்ததில் நாம் அடைஞ்ச ஒரு பயன் அதெல்லாம் பார்க்குறோம். மனித மனம் என்னவா இருக்குங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இந்த மனித மனம் என்ன செய்யும், என்கிட்ட படித்தவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளாக வந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் நான் தான் காரணம். ஏன்னா அவங்க சொன்னாங்கல்ல, உங்களால் தான் நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறேன் அப்படி சொல்லணுமேங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்களே தவிர நம்மளால தான் அவங்க ஆனாங்கங்கிறதுல, அவங்களால தான் அவங்க ஆனாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் திமிராக இருந்த காலத்தில் தான் எனக்கு அது அடிபட்ட இடம் ஒன்று உண்டு. திருவாரூர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், ஒருத்தன் loose loose sir, mentally loose. அவன் இப்படி அலைஞ்சிக்கிட்டே இருந்தான். நான் பஸ்ஸில் போகிறதுக்காக போனேன். அங்கே ஒருத்தர்கிட்ட சொல்கிறான், இவர் தான் எங்கள் வாத்தியாருன்னா. என்ன எங்கள் வாத்தியாருன்னா? அப்படி இப்படி இருந்ததுன்னா எல்லோரும் வந்து உங்கள் ஸ்டூடெண்ட்டா சார்னா தலையை குனிஞ்சிக்கிட்டு அவன் அம்மா போய அப்படின்ட்டு வந்துட்டு வர்றேன். பஸ்ஸில் ஏற போன நேரத்துக்கு வந்துட்டான், கிட்ட வந்துட்டான். சார் நான் உங்கள்கிட்ட படித்தேன். சரி, அவங்கள்ட்ட படித்தேன்னு சொல்கிறேன்ல. ஆமாம் சரி சார், நீ போ, அதை ஏன்டா சத்தம் போட்டு சத்தம் போட்டு சொல்கிற, போட. அவன் சொன்னான், ஒரு 10 ரூபா பணம் கொடுத்துட்டு போங்கன்னா டீ குடிக்கிறதுக்கு. நான் பார்க்குறேன், 20 ரூபா நோட்டு தான் இருந்துச்சு. 20 ரூபா கொடுத்தேன். திரும்பி வரும்போது வந்து தொந்தரவு பண்ணாத, அதுக்கும் சேர்த்து 10 ரூபா கொடுத்துட்டேன், எடுத்துகிட்டு நீ போயிடு அப்படி. இப்போ என் மனசு நினைக்கிது, ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் உருவானதுக்கு நான் தான் காரணம்னு மனசே மகிழ்ச்சி அடைஞ்சியே, இப்போ இவனை உருவாக்குனது யாரு? ஏன்னா நல்லது கெட்டது ரெண்டு கலந்தது தானே உலகம். என்கிட்ட படித்தவன் பூரா அறிவாளி ஆகிட்டான். அறிவாளி ஆனவனே நம்ம பார்க்குறோம், இவரை பார்க்குறோம், அவனை பார்க்கல. அதே மாதிரி டீ கிளாஸ் கழுவுற பையனை ஒருத்தனை பார்த்தேன் டீ கடையில். அவன் அப்படி முறைச்சான் என்ன. நான் பார்த்தேன், எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கேன்ட்டு நானும் அவனை பார்த்தேன். என்ன பார்க்குறீங்கன்னா? இல்லை ஒன்றப்பா உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு. என்ன எங்கேயோ பார்த்த மாதிரி, உங்கள்கிட்ட தானே சார் படித்தேன்னா. அதுக்கு அவன் சொன்ன ஒரு பதில் தான் எனக்கு இன்றைக்கி வரைக்கும் மறக்கலை. என்கிட்ட படிச்சுட்டு ஏன்டா இந்த கிளாஸு கழுவுற வேலையில் இருக்கிறேன்னு, அது என் சொந்த திறமையில் தேடிக்கிட்ட வேலைன்னா.
நீங்க காரணம் இல்லை
சார் அவன் சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட படித்ததோடு இருந்திருந்தா இதுக்கும் லாயக்கு இல்லாமல் போயிருப்பேன். என்கிட்ட கொஞ்சம் திறமை இருந்ததுனால நான் இந்த வேலையை செய்கிறேன். இப்போ நாம் வந்து வாத்தியார் வேலைக்கு வந்துட்டோம், நம்மகிட்ட படித்தவங்களாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. யாரையும் அப்படி நினைக்கக்கூடாது. நம்மகிட்ட படிக்கிறதுல அந்த பிள்ளைங்க அவனுடைய திறமை இருந்ததுனால வந்தான். நாம் என்ன பண்ணணும், வாத்தியார்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் தூண்டி விடலாம். தூண்டி விடுறது தான் நாங்கள் செய்கிற வேலை. அதோடு தான் தூண்டல்ல விழித்து வந்த பிள்ளைகள் மேலே வர்றாங்க.
வரல, அது பாட்டுக்கு போகுது. அப்படின்னா மழை பெய்யுது, எல்லாருக்கும் சேர்ந்து தான் பெய்யுது. நல்ல இடத்துல பெய்கிற போது அது பயனுடையதாகுது, இல்லாத இடத்துல பெய்கிற போது பயன் இல்லாமல் போகுது. ஆகையினால நாம் நம்மளால் நடத்தினோம், கொண்டோம், போனோம், வந்தோம்ன்ட்டு. இங்கே ஆசிரியர் வேலை பார்க்க இந்த மாதிரி பல வேலைகள் பார்த்தவங்கெல்லாம் இங்கே இருக்கீங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆனவங்க வந்து நகைச்சுவை சொன்னாங்க பாருங்க. என்ன அழகா 80 வயசுக்கு மேலே நல்லா நடந்து வந்து ஜம்முன்னு சொன்னார். அந்த கம்பீரமே நமக்கு பிடிக்குது. நல்லா தளர்ச்சி அடையக்கூடாது. உங்கள் நகைச்சுவை உணர்வு மட்டும் நல்லா இருந்தால் தளர்ச்சி வராது. வயதால் ஏற்படுற தளர்ச்சிகள் எதுவும் ஏற்பட்டு போயிடாது, நல்லா இருக்கலாம். இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு மனித மனத்தில் இருக்கிற ஒரு கோணலை எடுத்து சொல்லி, முல்லா நசருத்தீன் முல்லா இருந்தார், நம்ம தெனாலிராம மாதிரி அவர் வேடிக்கையாக கதை சொல்லுவார், அதுக்குள்ளார விஷயம் இருக்கும். அவர் ஒரு தடவை என்ன பண்ணுறாரு, கழுதையில் இப்படி போகிறார். அவங்க கழுதையில் போகிற பழக்கம், ஏறி போகிறார். எதுக்கு வர்றவங்க கேட்குறான், முல்லா எங்கே போகிறீங்கன்னு. அதுக்கு ஏதாவது பதில் சொல்லணும்ல. எங்கே போகிறீங்கன்னு அப்படின்னாரு, தலையாட்டிட்டு போயிட்டார். மறுநாள் கேட்குறான், எங்கே போகிறீங்க முல்லான்னா, ஆன்னாரு, தலையாட்டினார், போயிட்டார். நடந்து வந்தார் ஒரு நாள். அவன் கேட்குறான், ஏன் முல்லா பணம் ரொம்ப சேர்ந்து போச்சோ? ஏப்பா திமிரு ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு, கேட்குற கேள்வி கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்ன சொல்கிறப்பா நீ? கழுதையில் போனில்லையா நீ அன்னைக்கு? ஆமாம் போனேன். எங்கே போகிறேன்னு நான் கேட்டேன்ல. ஆமாம், நீ இன்ன இடத்துக்கு போகிறேன்னு சொன்னியோ, தலையை ஆட்டிவிட்டு நீ பாட்டுக்கு போகிற. நீ என்ன கேட்ட? எங்கே போகிறீங்கன்னு கேட்ட. எனக்கு தெரிஞ்சால் தானேடா சொல்லலாம். என்ன நீ போகிற, உனக்கு தெரியாமலே போகிற? இந்த பாரு, நான் என் கழுதையில் போகிறேன், என் கழுதையை பற்றி உனக்கு தெரியாது. கடத்தருக்கு போகலான்னு தான் அதை ஓட்டுவேன், அது பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். நான் அதுக்காக கவலைப்படுறது இல்லைப்பா. பஸ் ஸ்டாண்டில் என்னென்ன வேலை இருக்கோ அதை பார்த்துக்குவேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும்னு அதை அனுப்புவேன், அது சினிமா கொட்டாய்க்கு போகும். நல்லது, இன்றைக்கி படத்தை பார்த்துருவோம். அது எங்கே கொண்டு போகுதோ அங்கே உள்ள வேலைகளை நான் பார்த்துட்டு வருவேன். நீ என்னை கேட்குற எங்கே போகிறேன்னு எனக்கு தெரிஞ்சாதானே சொல்லலாம். அது எங்கே கொண்டு போகுதோ அங்கே போவேன். அப்போ நீ சொல்கிறத கேட்காத, அந்த கேட்கலடா. அப்புறம் ஏன் அந்த கழுதையை வச்சிருக்கிற விற்று தொலைக்க வேண்டியதானே? என்ன இங்கே வா, உன் பொண்டாட்டி சொன்ன பேச்சு கேட்குறாளா?
இல்லை, விரட்டி விட்டிய? விரட்டி இல்லைண்டா, அப்புறம் வர்றது இதை விட மோசமாக வந்தா நீ எதை நம்பி விரட்டுறது? கழுதை இதுவாவது எங்கேயாவது கொண்டு போகுது. இன்னமும் வாங்கி வர்ற கழுதையை என்ன பண்ணுறது? அது இதை விட மோசமான இடத்துல கூட ஆற்றுல தள்ளி விட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? நான் என்ன பண்ணுறேன், வாழ்க்கைங்கிறது அட்ஜஸ்ட்மெண்டடான்னு அதில் ஒரு கருத்தை வச்சான். வாழ்க்கை என்பது ஒத்துப்போதல். அது நடக்கிறது தப்புன்னு நினைக்காத, நீ அதோட ஒத்து போகிறதுக்கு பழகிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது சொல்கிற இன்னும் ஒரு அருமையான செய்தி ஒன்று சொல்லுவார் முல்லா, நம்ம இன்னைக்கு ரொம்ப உதவும். ஏன் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் ஒரு டம்ளர் கேட்குறாரு சார், ஒரு டம்ளர் கொடுங்க, நம்ம வீட்டு டம்ளர் எங்கேயோ காணும், 2 பேர் வந்திருக்காங்க, வேண்டியதாக இருக்குது. அதுக்கு என்ன எடுத்துகிட்டு போங்கன்னு ஒரு டம்ளர் எடுத்து கொடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனார். மறுநாள் கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த டம்ளரோட ஒரு சின்ன டம்ளரையும் கொடுக்குறாரு. ஏன்னா நான் ஒரு டம்ளர் தானே கொடுத்தேன், நீங்கள் சின்னது ஒன்று. இல்லை இல்லை, உங்கள் டம்ளர் நேற்று ராத்திரி குட்டி போட்டுது, உங்கள் டம்ளர் போட்ட குட்டியை நம்ம ஏன் வச்சுக்குவானேன்னு நான் கொடுத்துட்டேன். இது என்னடா இது, டம்ளர் நம்ம வீட்டில் இருந்தால் குட்டி போட மாட்டேங்குது, அவன் வீட்டுக்கு போட நல்லது, ஏதோ ஒன்று போடுது, வந்த வரைக்கும் சரதான்னு வாங்கிட்டான். அப்புறம் ஒரு நாள் ஒரு குடம் ஒன்று வேண்டியதாக இருக்குது, கொடுங்கன்னு கேட்டேன். பரவாயில்ல, நான் டம்ளரே குட்டி போடும்போது குடம் என்ன சும்மாவாக இருக்கும், அது ஒரு குட்டி குடம் வந்தால் நல்லது தானே, எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா எடுத்துட்டு வந்துட்டான். ஒரு நாள் சின்ன குடத்தை கொண்டாந்து கொடுத்து சேர்த்து, என்ன உங்கள் குடம் போட்ட குட்டியை எடுத்து, நல்ல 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 ஓடி அவன் ஓடு வந்தால் குட்டி போட்டு அனுப்புது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். ஒரு 2 மாதம் கழித்து என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு அப்படின்னு, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, என்னமோ நினச்சி எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்க. அவர் ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது, நல்ல நகைகள் இல்லை, ஒரு வைர நெக்லஸ் உங்கள் வீட்டுக்காரவங்க போட்டிருக்காங்களே அதை கொடுங்க, 2 நாள் கழித்து திருப்பி கொண்டாந்து தந்துடுறேன். அவன் பார்த்தான், டம்ளர் குட்டி போடுது, குடம் குட்டி போடுது, நெக்லஸ் மட்டும் போடாமலா இருக்கும், கொடு, அது வந்தால் நல்ல விலை உயர்ந்ததாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான். ஒரு வாரம் ஆச்சு, முல்லா கொடுக்கல. சரி, நெக்லஸ்லாம் கொஞ்சம் குட்டி போட லேட்டாகும் போல இருக்கே. ஒரு கர்ப்ப காலம் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்கிறான்ல, மனுஷாளுக்கு 10 மாதம், அதுக்கு 6 மாதம், இதுக்கு 2 மாதங்கிற மாதிரி, இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்க, விட்டு போடும் போட்டவொடனே கூட கொடுக்க போகிறாரு, நம்ம என்ன அதுக்கு அவசரப்படக்கூடாதுன்ட்டு. 2 மாதம் ஆகிட்டு இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கிறதுக்கு அவனால் முடியல. முல்லா, இந்த நெக்லஸ்ஸு, ஆமாம், அடே டே டே உங்கள்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன், அது பிரசவத்தில் செத்து போச்சுங்க.
இப்போ தான் கொண்டு அடக்கம் பண்ணிட்டு வர்றேன் நான். இப்போ முதல்ல குடத்துக்கு குட்டி வாங்கினதுனால பிரசவத்தில் செத்து போச்சுங்கிறத ஒத்துக்க வேண்டியதாக போச்சுல்ல. அப்படியா, என்ன நெக்லஸ் குட்டி போடும் பிரசவத்தில் சாவுமா அப்படின்னு கேட்க முடியாது. நேற்று வாங்கினியே, சும்மா வருதுங்கிறதுக்காக எதையும் வாங்காதே. அது நாளைக்கு எதையோ உங்ககிட்ட இருந்து இழுத்துக்கிட்டு போகிறதுக்காக தான் வருது. இந்த டபுள் ஆக்கி கொடுக்குறான் பார்த்தீங்களா நோட்டை. ஒரு கூட்டம் இருக்கு நம்மகிட்ட வந்து பக்குவமாக பேசுவான். ஆமாம், ஒரு 100 ரூபாய் வாங்கிட்டு போவான், 200 ரூபா கொடுப்பான். ஒரு 500 ரூபாய் வாங்கிட்டு போவான், 1000 ரூபா கொடுப்பான். இதுமாதிரி தான் நீங்கள் இதே மாதிரி பார்த்தாக்கா கள்ள நோட்டாக இருக்குமோ அப்படின்னு நல்ல நோட்டாகவே இருக்கும், ஒரிஜினல் நோட்டையே கொடுப்பான். இது வந்து நாங்கள் அங்கே தயார் பண்ணுறது, அதை வந்து நாங்கள் இப்படி தான் கொடுத்து செலாவணிக்கு கொண்டு வரதுக்காக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நாங்களே தயாரிக்கிற நோட்டு இது அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். கடைசியில் ஒரு நீங்கள் இப்படி செஞ்சிட்டு இருக்க வேண்டாம், கொஞ்சம் கூடுதலாக கொடுங்க, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் இருந்தால் கொடுங்க, 10 லட்சம் கொடுத்தா 20 லட்சமாக கொடுத்துடலான்னுட்டு 10 லட்சமாக கிடைச்ச உடனே வாங்கிட்டு போயிடுவான். அதுதான் முல்லா சொல்கிறான், நீ சும்மா வருதுங்கிறதுக்காக ஆசைப்பட்டு எதையும் வாங்காதே சொல்றான். நல்ல வாழ்க்கை அமைய வேண்டுமானால் ஒத்து போறதுக்கு கற்றுக்கோ, எல்லாமே நமக்கு சரியா அமைஞ்சிராது என்கிற கருத்துக்களை எல்லாம் ரொம்ப அழகா சொல்ற. நாம புரிஞ்சுக்கிறது. அதோட இல்லாம எதை செய்தாலும் செய்வன திருந்த செய்ன்னு சொல்லுவோம். செய்வன செய், ஒன்று செஞ்சினா அது சரியா செய், அதை செஞ்சுட்டு அடுத்த வேலைக்கு போ சொல்றாரு பார்த்தீங்களா. இப்போ என்கிட்ட ஒரு பையன் கொண்டு வந்து கல்யாண பத்திரிகை கொடுத்தான். கல்யாண பத்திரிகை கொடுத்தான். எனக்கு அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போச்சு அதை படித்த உடனே. யம பெருமான் திருவருளை முன்னிட்டுன்னு போட்டிருக்கான்.
எம்பெருமான்.
யம பெருமானுடைய திருவருளை முன்னிட்டாடா கல்யாணம் நடத்துவான். இது என்னடா யம பெருமான் எம்பெருமான்ங்கிறதுக்கு புள்ளி வைக்க விட்டான் சார். ஒரு புள்ளி தான். உங்களுக்கு தான் முதல் முதல் நல்ல வேலை என்கிட்ட முதல்ல கொடுத்த, எல்லாருக்கும் கொடுத்த பிறகு கடைசியில் என்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா எல்லாம் யம பெருமானை தான் பார்த்துருப்பான். அப்புறம் கொண்டா எல்லாத்தையும் வச்சு எல்லாத்துக்கும் புள்ளி வச்சு எம்பெருமானை ஆக்கி யம பெருமானை எம்பெருமானை ஆக்கி எல்லாருக்கும் கொடுத்தோம். சின்ன விஷயங்களில் கவனம் இல்லாமல் போனால் எவ்வளவு பெரிய கெடுதல் வரும்.
ஒருத்தருடைய மனசை பாதிக்கிற மாதிரி சில சமயத்தில் அமையும். ஒரு பழனியாண்டவர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது திருவாரூரில். கார்த்திகைக்கு கார்த்திகை ஒரு பேச்சு வைப்பாங்க, சொற்பொழிவு ஏதாவது வைப்பாங்க. அது ஒரு 20-30 பேர் உட்காந்து கேட்பாங்க. அதுக்கு ஒருத்தர் வந்து பேசு, நீங்கள் கொஞ்சம் வாங்க சார் ஒரு நாளைக்கு, இந்த கார்த்திகைக்கு உங்களை போட்டுடுறேன் அப்படின்னு சொன்னான். சரின்னு போட்டேன். அந்த கார்த்திகைக்கு முதல் நாள் பார்த்தா போர்டு வைக்க, போர்டு ஒன்று வைப்பார், எழுதி வைப்பார். அதில் நாளை சமய சொற்பொழிவு நடைபெறும், எல்லோரும் வருகன்னு போட்டுக்காரே தவிர என் பேரை போடல. நான் மறுநாள் பேச போகும்போது அவர்கிட்ட கேட்டேன், ஏன் என் பேரை போடாமல் எழுதியிருக்க அப்படின்னு. இல்லை, ஒரு 4 பேர் வரட்டுமேன்னு தான் பேர் போடலைங்க. அதாவது அவன் சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு அவன் நினச்சி சொன்னானா நினைக்காம சொன்னானா நமக்கு தெரியல. அப்போ என் பேரை போட்டால் 4 பேர் வர்றவனும் வரமாட்டான். அதுக்காக பொதுவாக சொற்பொழிவுன்னு யாரோ பேசுகிறான்னு நினச்சிட்டு வரட்டுமே, ஒரு 4 பேராவது வரமானா, நீங்கள் வந்து உங்கள் பேரை போட்டால் அவனும் வராமல் போயிடுவான்னு சொல்லிட்டு.
சந்தேகம் அவருக்கு.
ஆமாம், அது அதாவது ஒன்று சொல்லும் பொழுது நம்ம பேசுகிறத திருவள்ளுவர் ஒன்று சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னீன்னா அதை வெல்லுவதற்கு இன்னொரு சொல் இல்லை என்பதை தெரிந்து சொல் அப்படின்னார். சொல்லுக சொல்லை பெரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. ஒன்று சொல்லிட்டா அதுக்கு பதில் ஒருத்தர் சொல்லக்கூடாது. அது மாதிரி வார்த்தையா நாம பேசணும்னு சொல்லி சொல்றார். நான் இப்போ ஒரு கல்யாண பத்திரிகை ஒருத்தர் கொடுக்க விட்டார் சார். கல்யாண பத்திரிகை நெருக்கமாக உள்ளவர் மறந்துருப்பார். அவர் பொண்ணு கல்யாணம் பண்ணார், எனக்கு பத்திரிகை கொடுக்கல. நான் நினச்சி எல்லாரும் வந்து கல்யாண பத்திரிகை கொடுத்துருக்காரு, போகணும், எப்படி நீங்கள்லாம் எப்படி போக போகிறீங்க, தஞ்சாவூர்ல வச்சுருக்காரு, ட்ரெயினில் போகலாமா? எனக்கு பத்திரிகை கொடுக்கல. இல்லை, உங்களுக்கு கொடுக்காம இருக்க மாட்டார், வருவார், நாளைக்கு கொடுப்பாரு, எப்படி போகலான்னு மட்டும் முடிவு பண்ணீங்க அப்படி அப்படின்னு. கல்யாணம் முடிகிற வரைக்குமே பத்திரிகை கொடுக்கல, பத்திரிகையே வரல. எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாங்க. நான் அப்புறமா அவரை பார்த்தபோது கேட்டேன், என்னங்க பொண்ணு கல்யாணம் பண்ணீங்க, எனக்கு ஒரு பத்திரிகை கூட கொடுக்கலையேன்னு. அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன்னார்.
இவர்கிட்ட நம்ம கேட்காமலே இருந்திருக்கலாம். அதாவது என்னமோ நினைக்கிறாரு, என்னமோ சொல்றாருல்ல, அவருடைய கருத்தும் அவர் பேசின பேச்சும் ஒத்ததில்லை. அவர் என்னமோ நினைச்சாரு, என்னமோ வேற ஒன்று சொன்னார். அப்படிதான் இருக்கும். நீங்கள் நம்ம மனசில் என்ன இருக்கோ அதை வெளியில் சொல்ல தெரிஞ்சாலே போதும்.
கல்யாணம் ஆகி 2 வருஷத்துல ஒரு தெளிவு வரும் பாருங்க, இனிமேல் நமக்கு இதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. தசரதனுக்கிட்ட என்ன வீக்னஸ் எல்லாம் லேடிஸ் யார் போய் கேட்டாலும் வரம் கொடுத்துருவான். சார் மனைவி சத்தியம் கேட்டா கொடுக்கலாமா சார்? 60,000 கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? கைகையை ஒன்று போட்டு அரண்மனை வைத்தியனை கூப்பிட்டு ஒரு 45 நாள் யாருக்கும் தெரியாம வைத்தியம் பண்ணு. ராமசாமி பொண்ணு மாதிரியா பேசுற, லூசு மாதிரி பேசுற அப்படின்னு ஒண்ணு, நம்ம அப்பா நல்லவர், நம்மளதான் இவர் சொல்றாரு, சீ போங்க அப்படின்னு. ஆக்சுவலா ராமசாமி தான் பெரிய லூசு. ஒரு நாடு நல்ல ஆட்சி, தர்ம ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால் அவங்க அமைச்சரை பார்த்தா தெரிஞ்சிடும். ஏன்னா தசரதனுடைய அமைச்சர்களை கம்பன் சொல்லுகிறான், அவர்கள் உடல் உறுதி உள்ளவர்கள், அறிவுத்திறன் உள்ளவர்கள், ஆனால் உள்ளம் உறுதி மிக்கவர்கள். எப்படி தெரியுமா? மன்னன் அறத்திற்கு அப்பால் போனால் தன்னை கொன்றாலும் பரவாயில்லை என்று மன்னனுக்கு அறிவுரை சொல்லுகின்ற உள்ள கிளர்ச்சி, உள்ள உறுதியுட்டவர்கள். இதுல ஒரு விஷயம் பாருங்க, அந்த காலத்துல ஆட்சியாளனுக்கு அமைச்சர்கள் அறிவுரை சொல்லியிருக்கான். இன்னொன்னு, அறிவுரை சொல்ற அளவுக்கு அமைச்சர் அறிவாளியா இருந்திருக்கான். அதுதான் அந்த உள்ள உறுதி தான். சார் ராமன் காட்டுக்கு போறான், சீதை கிட்ட வரான், நான் வரேன்றான், நானும் வருவேன்றான். இல்லை வேண்டாம், காடு கஷ்டம், உன் உடல் தாங்காது, எனக்கு தெரியும், என் அறிவு சொல்லுது, நீ இங்கேயே இரு. சீதை சொல்லுகிறாள், துன்பப்பட்டாலும் பரவாயில்லை, எனக்கு உள்ள உறுதி இருக்கிறது, உடன் வருகிறேன், நின் பிரிவெனும் சுடுமோ பெருங்காடு என்று கேட்கிறாள். இது சீதை. ஒரு அவன் காட்டுகிற பெண்ணுடைய உள்ள உறுதி, குடும்பத்துடைய உள்ள உறுதி. கோசலை இன்னும் ஒரு படி மேல. ராமன் வந்து சொல்லிட்டான் காட்டுக்கு போறேன்னு. அவன் சொல்ற வர்றது நல்லவன் அதெல்லாம் சொல்றா, இருந்தாலும் தாய் இல்லையா, தன் மகன் காட்டுக்கு போகிறானே என்ற கவலை அவளுக்கு இருந்தது. சரி ஒன்று செய்வோம், போய் அவன் யோசிக்கிறான், தசரதங்கிட்ட போய் இந்த கைகை ஒரு வரம் கேட்டான். சரியா, நம்மளும் போய் ஒரு வரம் கேட்போம், நம்மளும் ஒய்ஃபு தானே. இப்போ தசரதனுக்கிட்ட என்ன வீக்னஸ்லாம் லேடிஸ் யார் போய் கேட்டாலும் வரம் கொடுத்துருவான்.
சரி, நம்மளும் போய் கேட்கலான்னு நினைச்சவ என்ன நினைச்சா, அரசன் தோற்றான் மெய் என்று உலகம் சொல்லும் பழிக்கு சோர்வாள். நம்ம போய் கேட்டு அவனை இருதலை கொல்லி எறும்பு ஆக்கக்கூடாது. நமக்கு ஏதாவது ஓகே சொல்லிட்டானா அவன் தப்பு பண்ணிடுவான். அதனால நிறுத்திடுவோம். சார், தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தன் மகன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தன் கணவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சா பாருங்க, அவ ஒய்ஃபு கோசல. இந்த தசரதன் மாதிரி பாவம் யாருமே இல்லை. மனைவி சத்தியம் கேட்கிறான். சார், மனைவி சத்தியம் கேட்டா கொடுக்கலாமா சார்? 60,000 கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ நம்ம யாராவது சட்டுன்னு எஸ்ன்னு சொல்கிறோமா? இல்லை. தமிழில் எவ்வளோ நல்ல வார்த்தை இருக்கு. ஏதாவது கேட்டால் கூட ஆவட்டம் பார்க்கலான்னு. இந்த ஆவட்டம் பார்க்கலான்றது முடிஞ்ச கதைன்னு அர்த்தம். இப்போ என் ஒய்ஃப் தெளிவாயிட்டான். இந்த நான் உனக்கு கேட்பேன் ஆவட்டம் பார்க்கலான்னு சொல்லக்கூடாது, கேட்டால் சரி பண்ணிட்டா போச்சுன்னு. தமிழில் வேற வேற வார்த்தை இருக்கு. கைகை வரம் கேட்கிறாள், இவன் என்ன பண்ணியிருக்கணும்? கைகை வரம் கேட்கிறான், இவன் என்ன பண்ணியிருக்கணும்? ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டு வந்தான் ராமன் தான் அரசன். இவன் என்ன நியாயமாக பண்ணியிருக்கணும்? உடல் வலிமை மிக்கவன் தயரதன். கைகையை ஒன்று போட்டு அரண்மனை வைத்தியனை கூப்பிட்டு ஒரு 45 நாள் யாருக்கும் தெரியாம வைத்தியம் பண்ணு. சரி, வேற என்ன பண்ணியிருக்கணும்? இவன் அறிவாளிங்க, புத்தி கூர்மை மிக்கவன், அரசன் இல்லையா, அறிவாளி. என்ன பண்ணிருக்கணும்? வசிஷ்டரை கூப்பிட்டுருக்கணும். இங்க வா, எந்த நேரத்தில் இவன் என்ன வரம் கேட்கிறா பாரு சொல்லியிருந்தானா எல்லா பழியும் கைகைக்கு போகணும். கெஞ்சுறான் சார், கண்ணே வேண்டும் என்னும் ஈயக்கடவன் கெஞ்சறான். கம்பன் நிறைய பேர் படித்து நிறைய நிறைய அர்த்தம். எனக்கு கம்பன் சில விஷயத்துலலாம் உதவுவான். ஒய்ஃபு கிட்ட எப்படி சண்டை போடணும்னு கம்பன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. நீங்க அந்த மாதிரி புரிஞ்சா கூட பக்கத்து பேஜுக்கு போயிடுவீங்க. ஆமாங்க, இப்போ வீட்டில் சண்டை நடக்குதுங்க. சண்டையில் கோவத்தில் நம்ம லூசு அப்படின்னு திட்டிடுறோம். யார? ஒய்ஃபை. திரும்பி அவங்க நீ தான் லூசுன்னுவான். கம்பன் அது இல்லை, அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். எப்படி சொல்லணுமா? லூசுன்னு சொல்லக்கூடாது நேரா. ராமசாமி பையன் பொண்ணு மாதிரியா பேசுற, லூசு மாதிரி பேசுற அப்படின்னு ஒண்ணு, நம்ம அப்பா நல்லவர், நம்மளை தான் இவர் சொல்றாரு, சீ போங்க அப்படின்னு. ஆக்சுவலாக ராமசாமி தான் பெரிய லூசு.
இதுல பாருங்க, இவன் திடீர்னு கெஞ்சிக்கிட்டே வந்து பெண்ணே அப்படின்றான். யாரு? தசரதன். கைகை பெண்ணுன்னு அன்னைக்கு தான் தெரியுமா? கைகைக்கு தான் பெண்ணுன்னு தெரியாதா? பெண்ணே வன்மை கேகையன் மானே, என்னது ராமசாமி பொண்ணுன்ற மாதிரி கேகையன் மானே, நீ யார் பொண்ணுடா? ஒரு ராஜா வீட்டு பொண்ணு, கொடுத்து பழக்கப்பட்ட குடும்பம், ராஜா வீட்டு குடும்பம், நீ போய் பிச்சை எடுக்கிற அப்படின்னு கெஞ்சறாங்க. ஆனால் அப்படியும் அவள் சரி வராததினால் தன் உயிரை விடுகிறானே சொன்ன சொல்லுக்காக, எப்படி வேணாலும் மாற்றி பேசியிருக்கலாம், தன் உயிரையும் விடுவதற்கு தயாராக இருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் கம்பன் அறத்திலே உள்ள உறுதியை ஊக்கமாக காட்டிய இடம். சார், அனுமனை பற்றி எல்லாரும் சிறப்பாக சொன்னாங்க. நீங்கள் எல்லாரும் அனுமன் அறிவு கூர்மை. நம்ம ராமசாமி என்ன சொல்லும் போது எனக்கு பயந்துட்டேன். அனுமன் வந்து அறிவுத்திறனால மருந்து மலை எடுத்துன்னு வந்தார். மருந்து மலை ஏதோ அனுமார் ஏதோ மருந்து விற்கிற ஒரு மாதிரி. நீங்கள் அதுக்கடுத்து வேற மலைப்பாம்பு என்னென்ன ஏதோ கூட்டு வியாபாரம் ஏதோ பண்ணுறீங்களா? அனுமன் போய் மலை அறிவு அதெல்லாம் அறிவுத்திறன்லாம் இல்லை, சொல்லி அனுப்புகிறாங்க போய் எடுத்துன்னு வான்னு. இல்லை அப்படிதானே சொல்லி தான் அனுப்பிச்சாங்க, அங்கே போய் எடுத்துன்னு வான்னு. முதல்ல கடல் தாவத்துக்கு சொல்லி தான் கொடுத்தாங்க. அனுமன் நீங்கள் ஒன்று பார்க்கணும், இலங்கையை சுற்றி வருகிறான். மண்டோதரியை முதல்ல பார்க்குறான், சீதையோ நினைக்கிறான், அப்புறம் இல்லை அண்ணா திடீர்னு அவனே நினைக்கிறாங்க, என்ன இந்த ராவணை வந்து நம்முடைய தெய்வத்துக்கு தெரியாமல் மனைவியை எடுத்துகிட்டு வந்த மாதிரி நாமளும் இங்கேருந்து மண்டோதரியை தூக்கிட்டு போயிடலாமான்னு நினைக்கிறேன்னா சரியா சொல்கிறேன்னா? அதையும் விடுங்க. கடைசியில சீதையிடம் கேட்கிறான், நீங்கள் என்னுடைய முதுகில் உட்கார்ந்து கொள்ளுங்கள், நான் உங்களை கூட்டிக் கொண்டு செல்கிறேன்னு. எங்க அணில கூட சொன்னாங்க. அப்போ சீதை சொன்னது, என் சொல்லினால் சுடுவேன், அதெல்லாம் வேற. சீதை சொன்னது எது தெரியுமா? பதம் வஞ்சித்த நாய்களின் நின்ற வஞ்சனை நீயும் நினைத்தியோன்னு கேட்கிறான். அதாவது அவர்கள் என்ன செய்தார்களோ அதே போல நாமும் செய்ய வேண்டுமா? இல்லை. அப்போது அவள் நம்பியது ராமனுடைய வில்லை அல்ல, அவள் நம்பியது தன்னுடைய உள்ள உறுதியை. என்ன ஆனாலும் சரி, அறத்தின் வழியேதான் அறம் வெல்ல வேண்டும் என்று கம்பன் எல்லா இடங்களிலும் காட்டினான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.